ஒருத்தர் ஒரு பேரிச்சம்பழம் ஒரு கூடையை கொண்டாந்து அவர் வீட்டுல வச்சுட்டு போயிட்டாராம். நபிகள் நாயகம் இந்த பேரிச்சம்பழம் கூட அடுத்த வீட்டுல கொண்டு வாங்கிட்டாராம். அப்ப அவர் கொண்டாந்து கொடுத்தவர் கேட்டாராம், எதுக்கு நீங்களே பட்டினி தான் நான் கொண்டாந்து கொடுத்தேன். அவர் சொன்னாரா, நம்ம வீட்டுல குழந்தை ரெண்டு நாளா பட்டினி, அடுத்த வீட்டுல நாலு நாளா பட்டினி, அதுதான் அங்க கொண்டு வைக்க போறேன் அப்படின்னு சொன்னார். நீங்க பதில் சொல்ல முடியும், தயவு செய்து அன்பு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் இரண்டு நிகழ்ச்சிகளை, ஐயா சுப்பிரமணியம் அவர்கள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவர்கள், நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னா, அவங்கள்ட்ட வந்து ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து, என் குழந்தை ரொம்ப இனிப்பு சாப்பிடுது, அதை கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கன்னு கேட்டாங்களாம். நபிகள் நாயகம் அறிவுரை சொல்லாம ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்ன உடனே, பதினஞ்சு நாள் கழிச்சு வந்த உடனே இனிப்பு சாப்பிடாதுன்னு மட்டும் அவங்க சொன்னாங்களாம். உடனே அந்த தாய் கேட்டாங்களாம், இது என்னங்க இது, உடனே அப்பவே சொல்லியிருக்க வேண்டிய, இதை சொல்றதுக்கா பதினஞ்சு நாள் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல அதை சொல்லும் பொழுது நானே இனிப்பு சாப்பிட்டுட்டு இருந்தேன், இனிப்பு சாப்பிடாதன்னு சொல்வதா இருந்தா எனக்கு அந்த தகுதியை நான் வளர்த்துக்கிறேன் இல்லையா, பதினஞ்சு நாள் அந்த இனிப்பு சாப்பிடறதை குறைச்சிட்டு வந்து இப்ப சொல்றேன்னு சொன்னாங்க. இதை ஒரு மேடையில பேசும் பொழுது இப்படி ஒரு சம்பவம் இல்லைன்னு ஒருத்தர் பேசினாரு, அது உண்மையான்னு கேட்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் கிடையாதுங்க. நபிகள் நாயகம் அவர்களை புகழ்வதற்காக வேண்டி கொஞ்சம் கூட குறைய சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. நபிகள் நாயகமுடைய வரலாறு வந்து பாதுகாக்கப்பட்ட வரலாறு, எதை வேணாலும் சொல்லிட்டு போக முடியாது. அவருடைய பாதுகாக்கப்பட்ட வரலாறுல வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கிடையாது. ரெண்டாவது, நபிகள் நாயகத்தினுடைய கேரக்டர் என்னன்னு கேட்டா, அனுமதிக்கப்பட்ட ஒன்றை கூடாது என்று அறிவுரை சொல்ல மாட்டாங்க. இனிப்பு சாப்பிடுறதுங்கிறது அனுமதிக்கப்பட்ட ஒன்று, அது போதை பொருள் மாதிரி ஒரு கெட்ட ஒரு பழக்கம் ஒன்றும் கிடையாது. அதனால நபிகள் நாயகம் கடைசி வரைக்கும் இனிப்பை நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவங்க இருந்தாங்க. இந்த இதுக்காக வேண்டி நிறுத்திக்கிறல. அப்ப இதெல்லாம் வந்து நபிகள் நாயகத்துக்கு சிறப்பு சேர்க்காது, அது ஒரு தவறான ஒரு சம்பவம் தான், அது அவங்க வரலாற்றுல கிடையாது, அதை தவிர்த்துக் கொள்ளலாம். அடுத்தது வந்து நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப வறுமையில தான் இருந்தாங்க. மதீனா, அதாவது மக்காவில் இருக்கும்போது பணக்காரரா இருந்தாங்க. இந்த கொள்கையை சொல்லி நாடு கடத்தப்பட்டு இன்னொரு ஊருக்கு போன பிறகு ஆட்சி பொறுப்பு வருகிறது. ஆனா வறுமையா தான் இருந்தாங்க. ஏன்னா சொந்த உழைப்புல மாத்திரம் சாப்பிட்டதுனால அவங்கள்ட்ட எதுவும் கிடையாது. சில நாட்கள்ல ஒரு பேரிச்சம்பளம் மாத்திரம் அவர்களுடைய உணவாக எல்லாம் இருந்திருக்கிறது, அது உண்மை. ஆனா இந்த பேரிச்சம்பளம் கூட கொண்டு வந்து அவங்க வீட்டுல வைக்கும் பொழுது அடுத்த வீட்டுல கொண்டு போய் கொடுங்க அப்படின்லாம் வந்து நபிகள் நாயகம் சொன்னதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஏன்னு கேட்டா, நபிகள் நாயகம் காலத்துல அவர்கள் ஒரு ஆட்சி தலைவராக இருந்தாங்க. அந்த நேரத்துல ஆட்சி தலைவராக இருக்கும் பொழுது ஆட்சி தலைவர் என்ற முறையில பொது நிதி இருக்கும், அதுலதான் எல்லாத்தையும் கொண்டு வைப்பாங்க, அதுல இருந்து தான் விநியோகம் பண்ணுவாங்க. அதான் நபிகள் நாயகத்தின் வழக்கமா இருந்தது. அதனால பேரிச்சம்பழ கூடையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் எந்த தர்ம பொருளையும் அவங்க வாங்க மாட்டாங்க. தர்மமா கொடுக்கிற எந்த பொருளையுமே தானும் வாங்கக்கூடாது, தன்னுடைய சந்ததிகளும் வாங்கக்கூடாது என்று சொல்லி
எம் எஸ் சுப்பிரமணியம்.
ஓய்வு பெற்ற உதவி செயற்பொறியாளர், மின்சார வாரியம், வடசேமபாளையம், சங்கராபுரம் வட்டம். ஊன் உடம்பு ஆலயம், உள்ளம் பெருங்கோவில், அதில் வருகின்ற எண்ணம் தான் இறைவன் என்று பகர்ந்துள்ளார்கள் பெரியவர்கள். அவ்வாறு இருக்கையில் மீண்டும் மீண்டும் கடவுள் என்று எண்ணி நாம் நம்மை நாமே இழிவுபடுத்திக் கொள்வது சரியாகாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. வணக்கத்தோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
ஐயா கேட்கிறது கடவுளை பத்தி. என்னந்தான் கடவுள்னு போகாம கடவுள்னு கொண்ட கொண்டாந்து இருந்து விட்டுறான்ல, கடவுள் இருக்கான் கடவுள் இருக்கான்னு பயங்காட்டில என்னத்துக்குண்டு ஐயா கேட்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு கேள்விதாங்க. நீங்க இதை விளங்கிக்கிறணும். அதாவது மனிதன், எல்லா மனிதனும், நானா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் ஐயாவா இருக்கட்டும், எல்லா மனிதர்களுமே ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரத்துல விலை போகக்கூடியவராகத்தான் இருக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் ஞாபகம் வச்சுக்கணும். நான் ஒரு அதிகார சீட்ல இருக்கிறேன், லஞ்சம் வாங்காத ரொம்ப பர்ஃபெக்டான அதிகாரி எல்லாம் சொல்லுவோம், சுத்தமானவர்லாம் சொல்லுவோம். அப்படி ஒருத்தர் நீங்க உலகத்துல பாட்டு காட்டவும் முடியாது. ஏன் முடியாது? அற்பமான ரேட்டுக்கு விலை போக மாட்டார்னு அதுக்கு அர்த்தமே தவிர விலையே போக மாட்டாருங்கிற ஆள் யாருமே இல்லை. இதுல கையெழுத்து போடுங்க, ஐம்பது ரூபா தரண்டா போட மாட்டாரு, போடான்றாரு. ஐநூறு ரூபா கவர் வச்சு வாடுங்க, போட மாட்டாரு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வைங்களேன், போட்டு போட மாட்டாரா? ஐம்பது ரூபாய்க்கு போடாதவர் ஐநூறு ரூபாய்க்கு போடாதவர் பத்தாயிரம் ரூபாய்க்கு போடுவார் இல்லைங்க, போட்டுருவார். அதாவது அறவே விலை போகாதவருங்க அஞ்சு லட்சத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு வந்துடலாம். அப்ப மனிதர்கள் வந்து அவங்களுக்கு அற்பமான காசுகளுக்கு விலை போக மாட்டாங்களே தவிர பெரிய பெரிய பொருள்களை கொடுத்தால் விலை போகாத ஆள் யாருமே கிடையாது. ஒரு கோடி ரூபாய் தர்றேன்னு சொன்னால் இந்த நாட்டில் யாரையும் விலைக்கு வாங்க முடியுமா முடியாதா? கண்டிப்பா முடியும். யாரை வேணாலும் வாங்கலாம். ஒரு நாட்டின் ரகசியத்தை ஒரு விஸ்கி பாட்டில் காட்டி கொடுக்கலாம். ஒரு நாட்டினுடைய ரகசியத்தை காட்டி கொடுக்கலாம். அதுக்கு அவன் வாங்கின விலை என்னன்னா ஒரு விஸ்கி பாட்டில், ஒரு பொம்பளை, இவ்வளவுதான். இந்த ரெண்டுல வந்து ஒரு நாட்டின் ரகசியமே அங்க போயிடுது. சமீபத்தில் கூட ஒரு விமானப்படையில் இருக்கிற ஒரு அதிகாரி அந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு பேப்பர்கள் எல்லாம் செய்தி வந்துகிட்டு இருக்கு. ஒரு வாரமா பரபரப்பா நாட்டில் அடிபடுது. எதுக்கு இதை சொல்ல வர்றோம்? மனிதர்கள் வந்து நம்மளை எவன் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் தப்பு செய்யறான். எதனால அந்த தப்பு செய்யறான்? எவன் என்ன செய்ய முடியும்? கவர்மெண்ட்ல மாட்டினா கூட என்ன பண்ணிடுவான்? மாட்டினா என்ன பண்ணிடுவான்? அவனுக்கு நூறு ரூபாய் கொடுத்துட்டு போறேன். லஞ்சம் வாங்குறத வந்து மாட்டிக்கிற என்ன கேட்டா லஞ்சம் ஒழிப்புக்குன்னு ஒருத்தர் வருவார்ல, அவருக்கு பாதி கொடுத்துருவாங்க. எந்த தைரியத்துல நான் வாங்குற? பாதி கொடுத்துருவேன். அவன் பாதி வாங்காம கோர்ட்டுக்கு போனா நீதிபதி கொடுப்பேன், நீதிபதி கொடுத்து வெளியே வந்துருவேன் அப்படிங்கிறான். அப்ப ஒரு பயமும் இல்லை, எதை பத்தியும் பயம் இல்லை. அப்ப ஒரு பயம் மனிதனுக்கு வரணும். என்ன பயம் வரணும்? திருடுறான். ஏன் திருடுறான்? திருடுனா என்ன பண்ணி போடுவாங்க? பிடிப்பானா? பிடிச்சிட்டு போறான். போலீஸுக்கு பாதி கொடுத்து வெளியே விட்டு போறாங்க. அதுக்கு மேல கேஸ் போட்டா என்ன நடக்கு? அரசாங்கத்தினோட சோறு கிடைக்கும், கோர்ட்ல விடுதலை வந்துடும் மூணு மாசம். இந்த ஒரு பயமற்ற ஒரு நிலைதான் எல்லா தப்புகளும் காரணமா இருக்குது. அப்ப மனிதனுக்கு இப்ப என்ன ஒழுங்கா நடத்துறதுக்கு என்ன தேவை இருக்குன்னு கேட்டா, அவனை ஏமாற்ற முடியாத ஒரு சூப்பர் பவர் கண்காணிக்கிறான். லஞ்சம் கொடுக்க முடியாது, ஏமாற்ற முடியாது, அவன் தப்பிக்கு போக முடியாது, அவன் ஒரே மீதியா மிதிச்சிருவான் அப்படிங்கிற பயம் ஒரு உள்ளத்தில் வருமானால், எந்த நேரத்திலும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் அப்படின்னு பயம் இருந்தால் நான் வந்து ஒழுங்கா நடப்பேன், என் வாழ்க்கையை நான் சீராக்கிடுவேன். வெறுமனே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா நீங்க ஏன் ஒரு பெரிய தொகைக்காக வேண்டி விலை போக மாட்டீங்க? உலகத்து நல்லா இருக்கிறத நம்ம ஆசைப்படுறோம், நம்ம நல்லா இருக்கணும், வசதியா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு சூப்பர் பவர் நம்மளை கண்காணிக்கிறான் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரணும். அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொன்னா அவன் மனிதனுடைய வாழ்க்கை தலைகீழ புரண்டும். நான் கலப்படம் பண்ண நினைக்கிறேன், கலப்படம் பண்ணினால் எனக்கு ஒரு பெரிய வருமானம் வரும். கலப்படம் பண்ணும் பொழுது நான் நினைக்கிறேன், ஒருத்தன் இருக்கிறானே அரசாங்கத்துல கலப்பட சுகாதார அதிகாரியை நான் ஏமாத்திடலாம், கவர்மெண்டை ஏமாத்திடலாம், நீதிபதி ஏமாத்திடலாம், லஞ்சம் கொடுத்து விலைக்கு வாங்கிடலாம், எல்லாத்தையும் படைச்சு கண்காணித்துட்டு இருக்கிற சிபாரிசு எல்லாம் எடுபடாத சுத்தமா இருக்கக்கூடிய ஒரு ஏக பரம்பொருள் இருக்கிறானே, அவங்கள எனக்கு மண்ணு தூவ முடியுமா? அவனை ஏமாற்ற முடியுமா? அவன் நாளைக்கு எனக்கு மறுமையில தரக்கூடிய தண்டனையிலிருந்து என்னை காத்துக்கொள்ள முடியுமா என்று நான் நினைக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கை தலைகீழ மாறுதா மாறலையா? இன்றைக்கு நம்ம பார்க்கிறோமே, நபிகள் பகுத்தறிவுன்னு சொன்னாங்க, கடவுள் வேணாம்னு சொன்னாங்க. கடவுள் வேணாம்னு சொன்னவர்கள் கடவுள் ஆகிவிட்ட காட்சி நீங்க பாக்குறீங்க. கடவுள் இருக்குன்னு சொன்னவர் கடவுள் ஆகல பாக்குறீங்க. சின்ன உதாரணம் சொல்றேன், நபிகள் நாயகத்துக்கு பிந்தி வந்தவர்கள் தான் இந்த பகுத்தறிவு சிந்தனை பேசிய பெரியவர்கள் எல்லாம். அவர்கள் எல்லாம் கூட இன்னைக்கு அவங்க சிலைக்கு மாலை அணிவிக்கப்படுது, அவர்களுக்கு வந்து மலர் வளையம் வைக்கப்படுது, அவர்களை நோக்கி கும்பிடப்படுகிறது. ஆயிரம் அதுக்கு முந்தி வந்த நபிகள் நாயகத்துக்கு அது இல்லைன்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க? அவர் ஏன் அப்படி நடந்து கொண்டார் நினைக்கிறீங்க? தன்னை எல்லாம் ஒரு சூப்பர் பவர் கண்காணிச்சுட்டு இருக்கிற நம்பிக்கை. அதனால அந்த கடவுள் நம்பிக்கை என்பது கரெக்டா இருக்குமையானால் அது ஒரு காலத்திலே மனுஷனுக்கு கேடு தராது. தப்பான கடவுள் நம்பிக்கை தான் கேடு தரும். சரியான கடவுள் நம்பிக்கை வந்து மனிதனுக்கு நன்மையை தான் பயக்குமே தவிர ஒரு கேடு செய்யாது என்பதனாலதான் அந்த கடவுள் நம்பிக்கை வந்து இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு தேவைன்னு நம்ம சொல்றோம். இந்த நூற்றாண்டுக்கு தான் ரொம்ப தேவை. இன்னும் சொல்ல போனா மேலை நாடுகள்ல பார்த்தோம்னா ஒழுக்கம் பண்பாடு நம்ம பார்க்கிறோம்ங்க. ஒரு காலத்துல பெரியவர்கள் அவங்க சிந்திச்சு பார்க்கணும். நம்ம அறிவியல்ல எல்லாத்திலையும் முன்னேறி இருக்கிறோம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி இருந்த நேர்மை இன்னைக்கு இருக்குதா? ஐம்பது வருஷத்துக்கு முந்தி இருந்த ஒழுக்கம் இன்னைக்கு இருக்குதா? ஐம்பது வருஷத்துக்கு முந்தி இருந்த நல்ல பண்பாடு பழக்க வழக்கம் இன்னைக்கு இருக்குதா? பஸ்ல அடிபட்டு கிடக்கிறான், துடிக்கிறான். சென்னையில போய் பாத்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான், எவனும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். இந்த நிலை வந்து காரணம் என்ன? ஒரு கடவுள் கேட்பாங்கிற பயம் இருந்தா எல்லாம் செய்வான். எவங்க இருக்கிறான் நமக்கே தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைச்சு போயிட்டு இருக்கிற காட்சி நீங்க பாக்குறீங்க. எப்பவெல்லாம் கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கிறதோ, ஒழுங்கா இருந்தா, ஒழுங்கான சுத்தமான கடவுள் நம்பிக்கை இருந்தா அது மனித குலத்துக்கு கேடே செய்யாது. கடவுள் நம்பிக்கையில சில மிஸ்டேக் பண்ணும்போது கேடா போயிடும். கரெக்டான கடவுள் நம்பிக்கை இருந்தா மனித குலத்துக்கு நன்மை தான் பயக்குங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இருபத்தி ஓராம் ஆண்டு காலத்தில் இருக்கின்றோம். அதிலே சத்து சித்து ஆனந்த நிலை என்ற நிலையை அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதிலே ஐயாவும் ஒருவரே, நபிகள் நாயகமும் ஒருவரே.
எனவே அந்த ஆனந்த நிலையில்தான் அறிவுபூர்வமாக உலகத்திற்கு அறிவித்துள்ளார்கள். அந்த நிலையில் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த மனித உடலில் அதிலும் ஆண் வர்க்கத்திற்கு தான் அதை இறைவன் அருளியுள்ளதாக தெரிகிறது. பெண் வர்க்கத்திற்கு அதற்கு இடம் இருப்பதாக தெரியவில்லை. எனவே அவ்வாறு இருக்கையில் நாம் நம்மை நம்ப, மனிதன் மனிதனை நம்பி, மனிதன் மனிதனை மதித்து மனிதனாக வாழ வேண்டிய கட்ட காலகட்டங்கள் வந்துவிட்டது. அவ்வாறு வந்தால் இப்பொழுது இருபத்தோராம் நூற்றாண்டிலே நிகழ்கின்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் மாறுவதற்கு வழியாக இருக்கும் என்ற எனது வேண்டுகோள்.
சரி, அதாவது ஐயா என்ன கேட்கிறாங்கன்னா, அதாவது ஐயா அழகான கேள்வி, கடவுளை பத்தி எப்படி கேட்கிறாங்கன்னா, மனிதர்களே வந்து சத்து சித்து ஆனந்தம் அப்படிங்கிற நிலையெல்லாம் மனிதர்களே அடைய முடியும், மனிதர்களை அடைய முடியும்.
நன்றி, வணக்கம்.
நபிகள் நாயகம் இப்படி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டு இந்த உலகத்தை என்ன செஞ்சிடலாம், செம்மைப்படுத்திடலாங்கிற கருத்துல சொல்றாங்க. நீங்க நல்லா விளைக்கிறணும். இந்த சத்து சித்து ஆனந்தம்ங்கிற நிலை அடைகிறது என்பது ஏறக்குறைய அந்த கடவுள் நிலையை அடைகிறதுங்கிற கருத்துல சொல்றாங்க. கடவுள் நிலையை வந்து மனிதனே இந்த கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது.